எம்ஜிஆர் அவர்கள் வந்து ராமபுரம் தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு அஞ்சு வயசு பையலை வந்து தோல்ல உட்கார வச்சுட்டு ஒரு அப்பா தினசரி நிற்கிறாரு அவர் காரில் போகும்போது எல்லாம் எம்ஜிஆர் அந்த பையனை பாக்குறாரு அப்பாவை பார்க்கறாரு மூணு நாள் தொடர்ந்து நிற்கிறாங்க மூணாவது நாள் ஒரு அஞ்சு வயசு பையல வச்சுட்டு நீங்க நிற்கிறாங்க இல்லையா எதுக்கடாட்டு எம்ஜிஆர் காரை நிப்பாட்டீங்க வாங்க உங்களுக்கு என்ன வேணுங்கிறது இல்ல இல்ல பேர் வைக்கணும் நீங்க ஏ இவன் என்னமா பேர் வைக்க வச்சிருக்கீங்க வயசு அஞ்சாச்சு வரேன் எம்ஜிஆர் எப்படி சொல்லி கூப்பிட்டீங்க இவனை அப்படின்னு கேட்டாரான் எம்ஜிஆர் சொன்னாரன் அப்பா சொன்னாரா அவனை மலைக்கல்ல இருந்து கூப்பிடுவோம் நாங்க அப்படின்னு மலைக்கல்லன் ஒருத்தனை பேர் வச்சுக்க ஆமா தலைவர உங்க படம் பாத்துக்கிட்டு இருந்தான் பாத்துக்கிட்டு இருந்த பிறந்த மலைக்கல்லன் பார்க்கும் போது அதனால உங்க வாயால பேர் வைக்கிற வரையும் அவனை மலைக்கல்லன்னே கூப்பிடும் வச்சிருந்தோம் அப்படின்னா என்னடா இப்படி இருந்தா இந்தியர் அப்பா அன்றைய காலகட்டத்தில் இருந்து ஒரு நூறு ரூபாய் கையில கொடுத்து போடா போய் நல்லா படம் அனுப்புறாரு ஊருக்குள்ள போனா அந்த அப்பனுக்கு பெரிய சந்தோஷம் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து நூறு ரூபாய் கொடுத்துட்டாரு என் பிள்ளைக்கு அப்படின்னு அந்த நூறு ரூபாய் செலவழிக்காம ஒரு போட்டோ ஃப்ரேம் போட்டு மாட்டி வைக்கிறாங்க வீட்டுல மலைக்கல்லன் வளர்றான் படிக்கிறான் இடைப்பட்ட நேரத்தில் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறாரு படித்த மலைக்கல் பன்னெண்டாவதுல வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் வாங்குறான் அவ்வளவு வாங்கி அவனால் மெடிக்கல் சீட்டு சேர முடியல ரெண்டு மார்க் குறைச்சலாம் இருக்கு ஊர் மொத்தமும் சொல்லுது போய் எம்ஜிஆரை பாரு தான் அப்பவே வந்து நூறுரூவா கொடுத்தவர் அவரு அவர்தான் முதல் மந்திரி முதலமைச்சரவை பார்க்க முடியுமா என்ன ஆனா ஊர்ல இவன் நம்புவான்ல இவன் கொடுத்த பில்டப்ல நீ போய் பாரு அவர் மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுத்துருவார்னு இப்போ மலைக்கல்ல மலைக்களுடைய அப்பாவும் மலைக்கல்ல நடந்து வர்றான் நடந்து வர்றவன் வந்து இப்போ எம்ஜிஆர் எப்படி அறிவு எப்படி அறிமுகப்படுத்திக்கிறது இப்போ அவர் ராமநாதபுரம் கோட்டைக்கு போகிறாரு கோட்டைக்கு போகும்போது இந்த நூறுரூவா அவர் கொடுத்துருந்தாரில்ல அதை ஃப்ரேம் பண்ண அதை தலைக்கு மேலே தூக்கிட்டு போய் மலைக்கல்ல நிற்கிறான் ராமநாதன் வாசல்ல எம்ஜிஆர் முதல் நாள் போனவரை வண்டியை நிப்பாட்டிட்டு மலைக்கல்லன்னு வர அவன் அவன் ஜென்ம சாப்பிடலே அணைஞ்சிட்டானான் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒருத்தன மலைக்கல்லுன்னு பேர் சொல்கிறாரு தலைவர் என்னடா இங்கே நிற்கிற அப்படின்னா இல்லை இந்த மாதிரி நல்லா படிச்சேன் மார்க் வாங்கினேன் மெடிக்கல் சேர முடியலன்னு பின்னாடி காரில் ஏறு சார் வர வைக்கிறாங்க உட்கார வைக்கிறாங்க மலைக்கெல்லாம் கூட்டு கேட்குறாங்க கேட்டால் எம்ஜிஆர்ட்ட வந்து அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க ஐயா சீட்டெல்லாம் போட்டு முடிஞ்சாச்சு ஒரு வாரம் ஆச்சு இப்போ சீட்டு போட முடியாது என்ன இவ்வளவு நல்லா படிச்சிருக்கேன் சீட்டு போட முடியாங்கிறீங்க நான் இருக்கேன் பிரதேசம் முடிஞ்சிச்சா சீட்டு நிறான் முடியலை அப்படின்னு ஒன்னே நேரம் என் டி ஒரு ஃபோனு சொல்லுங்க என்னென்ன பேசவே இல்லை ரொம்ப நாளான அந்த முதலமைச்சர் என் டி ராமாராவை வந்து எம்ஜி ராமத்தை தானே கேட்கிறாரு இவர் சொல்கிறாரு இல்லை எனக்கு ஒரு மெடிக்கல் சீட் வேணும் ஏன்னா இதுக்கு என்ன நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க யாருக்கு என் பிள்ளைக்கு தான் அப்படின்னால நான் அப்பா விண்ணுக்கு போய் முட்டிட்டானா தலைவரை பார்த்தாச்சு காரில் ஏறியாச்சு கேட்டாச்சு இனிமே என்ன அனுப்பி வைங்க அவன் மருத்துவராக வேண்டிய செலவு முடிஞ்சு மலைக்கெல்லாம் படிக்க ஆந்திராவுக்கு போயிட்டான் அமெரிக்காவுக்கு போறாங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஜப்பானி டாக்டர் டாக்டர் தான் வந்து எம்ஜிஆர் பார்த்துக்கிட்டாரு பார்த்துக்கும் போது எம்ஜிஆர் உடம்பு இருக்காரு கதவை தொடர்ந்து வர்றான் டாக்டர் கானுடைய மலைக்கல்லன் டாக்டரா எம்ஜிஆருக்கு வைத்தியம் பார்த்தான்